இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் தனியாக இருக்கும் போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸை வீட்டுக்கு தயவு செஞ்சு கூப்பிடவே கூப்பிடாதீங்க. ஜனனி அப்படிங்கிற பொண்ணு காலேஜுக்கு அவள் ரிலேஷன் வீட்டில் தான் தங்கி போயிட்டு இருக்கா. ஒரு நாள் அவங்க எல்லாரும் முக்கியமான ஒரு வேலையாக வெளில போகிறாங்க. வரதுக்கு டூ டேஸ் ஆகும். ஜனனி மட்டும்தான் வீட்டில் தனியாக இருக்கா. அவன் ஃப்ரெண்டு இன்னைக்கு வரேன் அப்படின்னு சொன்னனால எப்போ வருவா அப்படின்னு வெயிட் பண்ணுறா. அப்பன்னு பார்த்து கரண்ட் போயிட்டு அவள் ஃப்ரெண்டும் வந்துட்டா. ஆக்சுவலி இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் வீடியோ கேம் விளையாடலாம் அப்படின்னு இருந்தாங்க. கரண்ட் போனனால முடியாம போயிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அவன் காலேஜில் நடந்த விஷயத்தை பத்திலாம் பேசிட்டு இருக்காங்க. ஃபுட் சமைச்சு சாப்பிட்றாங்க. அப்படியே ஈவினிங் ஆகிட்டு அவ ஃப்ரெண்டு கிளம்புறா. ஜனனி வாசல் வரைக்கும் கொண்டு போய் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டோரை ஓப்பன் பண்றா. அப்படி பண்ண அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அவ ஃப்ரெண்டு வாசல்ல இறந்து கிடக்குறா. என்னாச்சு அப்படின்னு பார்க்கும்போது வீட்டோட மெயின் சுவிட்ச் ஆஃப் ஆகி இருக்குது. இப்போதான் ஜனனிக்கு புரியுது, அவ ஃப்ரெண்டுக்கு வீடியோ கேம்ஸ் விளையாடுறது பிடிக்காது. ஜனனி தான் ஃபோர்ஸ் பண்ணி விளையாட வைப்பா. அதனால தான் அவன் ஃப்ரெண்டு வரும்போது மெயினை ஆஃப் பண்ணிட்டா விளையாட முடியாதுன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணும்போது ஷாக் அடிச்சு போயிட்டா. சரி, அப்புறம் இவ்வளோ நேரம் யார் என் கூட இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறா. யாரையுமே காணோம்.